Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு பள்ளிகளில் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். டெய்லியும் வரக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள், மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் அனைத்துமே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டில் தான் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே எக்கச்சக்கமான ஜாப்ஸ் நோட்டிஃபிகேஷனை அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த இணையதளத்தினுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன். போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஜூனியர் இன்ஜினியர் பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா திட்ட உதவியாளர் பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் பார்த்தீங்கன்னா நமது வெப்சைட்டில் டீட்டெயிலாக கொடுத்துருக்குறோம். போய் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இயக்கத்திறன் பாதித்தோர் பள்ளியில் பணி வாய்ப்பு. மதுரை மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் கடுமையான இயக்கத்திறன் பாதித்த குழந்தைகளுக்கான நடுநிலை பள்ளி மற்றும் பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசு சிறப்பு பள்ளிகளில் மாதம் ரூபாய் பன்னெண்டாயிரம் மதிப்பூதியம் அடிப்படையில் இடைநிலை ஆசிரியர், துணை விடுதி காப்பாளர் பணியிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதற்கு தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இடைநிலை ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பட்டய பயிற்சி D T E D junior diploma in teaching for V I அல்லது பிஎட் சிறப்பு கல்வி முடித்தவராக இருக்கணும். தகுதி உள்ளோர் பார்த்தீங்கன்னா எண் ஐநூற்றி எழுபத்தி இரண்டு கே கே நகர், மதுரை ஆறு இரண்டு ஐந்து ஜீரோ இரண்டு ஜீரோ என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பதுக்குள் பார்த்தீங்கன்னா நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.